கொடுக்காம இருக்கக்கூடாது. இந்த ஒரு பனிஷ்மெண்ட் எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. பனிஷ்மெண்ட் கண்டிப்பா கொடுக்கணும்.
சரி.
ஹாய் மக்களே, வணக்கம். நேத்திக்கு அவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்டு பிக் பாஸ் கொடுத்துருக்காரு. கமருத்தீனும் பார்வதியும் மைக் இல்லாமல் பேசுனதுனால அவங்கள வார்ன் பண்ணி ஹவுஸ்மேட் எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஆனாலும் இந்த பாருவும் கமருத்தீனும் திருந்தின பாடு கிடையாது. இன்னைக்கு காலையில் வாக்கிங் போகும்போது, ஜாக்கிங் போகும்போது அவங்க மைக் இல்லாமல் தான் ஓடிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பார்த்து அமித் என்ன பண்ணாப்புல, மைக் இல்லாமல் தான் ஓடிட்டுருக்கீங்க, ஆனால் பேசக்கூடாது நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை வந்து திருப்பி இங்கே உள்ளே வந்து ஹவுஸில் உள்ளே வந்துட்டு அதுக்கு மாதிரி மற்றவங்கள்ட்ட பேசும்போது விக்ரம் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க, இவங்களால நம்ம பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறோம், ஆனால் அவங்க வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டும் அனுபவிக்காமல் ஜாலியாக தானே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. அதனால எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருமே பனிஷ்மெண்ட் சொல்கிறாங்க. இப்போது என்னென்னா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை இவங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை, நாங்கள் மைக் போட்டுட்டு பேசணுன்னு தான் பிக் பாஸ் சொல்லியிருக்காரே தவிர பேசக்கூடாதுன்னு எங்களை சொல்லலை, நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி பாருவும் கமருதையும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. சரி, நீங்கள் பேச வேணாம்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்ல, நாங்கள் எல்லாருமே அஃபெக்ட் ஆகிருக்கோம், நீங்கள் வந்து அஃபெக்ட் ஆகலை, நான் அதனால உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, வீட்டில் உள்ள எல்லா வேலையும், அதாவது ஹவுஸ் க்ளீனிங், பாத்ரூம் க்ளீனிங், அப்புறம் வந்து குக்கிங்கு, அப்புறம் வெசல் வாஷிங், எல்லாத்துலேயுமே இவங்களோட இன்வால்மெண்ட் இருக்கணும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரொம்ப நேரம் யோசித்தாங்க. பார்வதியும் கமருத்தீனும் ரொம்ப நேரம் யோசித்தாங்க. யோசிச்சுட்டே இருந்ததுனால அமித் ரொம்ப கோவமாயிட்டாப்ல. அமித் என்ன பண்ணாப்ல, இல்லை வேண்டாம், நான் வந்து இது இவங்க ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, நான் வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா, இந்த பால் முட்டை இதெல்லாம் கிடைக்கிற வரைக்கும், இல்லை இந்த வாரம் ஃபுல்லாகவே நான் வந்து தண்ணி மட்டும் குடிக்கிறேன், வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே பனிஷ்மெண்ட் எடுத்துட்டாப்ல. ஆனால் இதை கேட்டுட்டு மற்ற ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணாங்க, ஏன் தலையாக இருந்து நீங்கள் இந்த பொறுப்பை எடுத்துக்கிறீங்க, இப்படிலாம் பனிஷ்மெண்ட் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பார்வதி கமருத்தீனும் இல்லை வேண்டாம், நாங்களே இந்த வேலை பனிஷ்மெண்ட் எல்லாமே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்றுட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ அவங்க பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்ப்போம் இனிமேல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.